வங்கக்கடலில் உருவாகும் மோந்தா புயல் காரணமாக எந்தெந்த மாவட்டத்தில் மழையினுடைய தீவிரம் மிக அதிகமாக இருக்கும் என்பது குறித்து நம்ம பார்க்கலாம். நண்பர்களே, நீங்க மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கை பெற்றுக்கொள்ளுங்க. எந்தெந்த தேதிகள்ல கனமழையினுடைய தீவிரம் மிக அதிகமாக இருக்கும் என்பது குறித்து மிக தெளிவாக நம்ம பார்க்க போகிறோம். ஒவ்வொரு நாளும் மழையினுடைய தீவிரம் பொறுத்தவரை தமிழகத்தில் அதிகரித்து கொண்டுதான் இருக்கிறது. பெரும்பாலான மாவட்டங்கள்ல கனமழையாக இருந்தாலும் ஒரு சில மாவட்டத்துல மிக கனமழையும் வரும் நாட்கள்ல நிச்சயமாக பதிவாகும். வருகிற செவ்வாய்க்கிழமை வரைக்கும் நமக்கு மழையினுடைய தீவிரம் குறைய போகிறது இல்லை. விட்டு விட்டு நமக்கு தொடர்ந்து மழை வாய்ப்பு அதிகரித்து கொண்டே இருக்கும். இன்றைக்கு இரவு மற்றும் நள்ளிரவு நேரங்கள், நாளை அதிகாலை மற்றும் காலை நேரங்களிலும் கடலோர மாவட்டங்கள்ல கணிசமாக அந்த மழையினுடைய தீவிரம் பொறுத்தவரை அதிகரிக்கிறது நம்ம பார்க்க முடியும். இந்த மோந்தா புயல் எந்த இடத்தில் கரையை கடக்கும், எந்தெந்த மாவட்டங்கள் அதிக பாதிப்புகள் இருக்கு, பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு எந்தெந்த மாவட்டங்கள்ல விடுமுறை கொடுப்பதற்கான வாய்ப்பு இருக்கும் என்பது குறித்தும் மிக தெளிவா நம்ம பார்க்க போறோம். கடைசி வரை வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெறுங்க. நண்பர்கள், உறவினர்கள் எல்லாருக்கும் தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்க. ஏன்னா கொஞ்சம் பேர் மட்டும்தான் நீங்க லைக் பண்றீங்க. எல்லாருமே நீங்க மறக்காம லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணணும். இனி வருகிற நாட்களிலும் மழை வாய்ப்பு என்பது ரொம்பவே தீவிரமாக இருக்கு. வடகிழக்கு பருவமழை இப்பதாங்க ஆரம்பிச்சிருக்கு. ஆரம்பித்த இந்த பத்து நாட்கள்லே பார்த்திருப்பீங்க. ஏன்னா அக்டோபர் பதினாறாம் தேதி ஆரம்பித்த வடகிழக்கு பருவமழை ஆரம்பித்து பத்து முதல் பதினைந்து பதினைந்து நாட்கள் மட்டுமே ஆகக்கூடிய இந்த சூழ்நிலையில அடுத்தடுத்த தாழ்வு பகுதிகளும் அடுத்தடுத்த புயல் சின்னங்களும் ரொம்ப தீவிரமாக நம்ம பார்க்கிறோம். வங்கக்கடலில் உருவாகி வரும் மோந்தா புயல் காரணமாக வட தமிழகத்தில் பரவலாக கனமழையினுடைய தீவிரம் நிச்சயமாக அதிகரிக்கும். சென்னை முதல் கடலூர் வரை இருக்கக்கூடிய பெரும்பாலான பகுதிகளில் மிதமான மழை கிடைத்தாலும் குறிப்பிட்ட இந்த நான்கு மாவட்டங்கள்ல கனமழையினுடைய தீவிரம் மிக அதிகமாக இருக்க போகுது. அது எந்தெந்த மாவட்டங்கள் அப்படிங்கிறதையும் நம்ம நிச்சயமா சொல்றோம். ஏன்னா இந்த வங்கக்கடல் பகுதிகளில் உருவாகி வரக்கூடிய இந்த மோந்தா புயல் காரணமாக வட தமிழகத்தில் நல்ல ஒரு பரவலாக மழை பொழிவு நிச்சயமாக பதிவாகும். இன்று இரவு மற்றும் நாளைய தினங்கள்ல கடலோர மாவட்டத்துல மழையினுடைய தீவிரம் அதிகரிக்க ஆரம்பிச்சிடும். இன்று இரவு மற்றும் நள்ளிரவு முதலாகவே படிப்படியாக ஒரு மிதமான மழை மற்றும் கனமழையாக தொடங்கி நாளை மற்றும் நாளை மறுநாள் வட தமிழக கடலோர மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கன முதல் மிக கனமழையாக பதிவாக ஆரம்பிக்கும். குறிப்பா இந்த நான்கு மாவட்டங்கள் மட்டுமே நம்ம ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது அவசியம். ஏன்னா ஏற்கனவே நம்ம சொல்லியிருந்தோம், மிச்சங் புயல் எப்படி நமக்கு சென்னை ஒட்டி வந்து அதுக்கப்புறம் ஆந்திரா பகுதிகளுக்கு போச்சோ அது போல இந்த மோந்தா புயலும் கரையை கடக்கும் பட்சத்துல அதிக மழை பொழிவு சென்னைக்கும் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கு. இது சென்னையை விட்டு விலகி செல்லும் பட்சத்துல அதிகப்படியான மழையினுடைய தீவிரம் பொறுத்த வரைக்கும் எதிர்பார்க்க முடியாது. ஏன்னா சென்னையை விட்டு இது விலகி போச்சு அப்படின்னா நமக்கு மிதமானதிலிருந்து கனமழை மட்டுமே பதிவாகும். சென்னையை ஒட்டி வந்தால் மட்டுமே மிக கனமழை மற்றும் அதி கனமழையாக பதிவாகும். குறிப்பா இந்த சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் மற்றும் செங்கல்பட்டு மாவட்டத்துல குறைஞ்சபட்சம் கனமழையாவது இந்த புயல் காரணமாக பதிவாகும் என்று எதிர்பார்ப்பு இருக்கு. தற்போதைய நிலவரப்படி இந்த மோந்தா புயல் சென்னை பக்கம் வருமா வராதா அப்படிங்கிற குழப்பங்கள் நிறைய பேருக்கு தொடர்ந்து இருக்கு.
தற்போதைய நிலவரப்படி இது தெற்கு ஆந்திராவை நோக்கிய நகர்வதற்கான வாய்ப்பு இருக்கு. குறிப்பாக காக்கிநாடாவிற்கு அருகே கரையை கடக்கும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. அதனால இது தெற்கு ஆந்திரா ப- பகுதிகளை நோக்கி நகர்வதற்கான வாய்ப்பு தான் அதிகம். சென்னைக்கு வேணா மழை வாய்ப்பு இருக்கலாம். சென்னையில வந்து ஒரு கனமழையாக இருக்கும் அல்லது கன முதல் மிக கனமழையாக பதிவாகலாம். ஆனால் தற்போதைய நிலவரப்படி இது முழுமையாக தெற்கு ஆந்திரா பகுதிகளை நோக்கி நகரும். ஆஹ் ஏற்கனவே நம்ம அறிவித்திருந்தோம் எந்த பகுதிகளில் கரையை கடக்கும் என்று. காக்கிநாடாவிற்கு அருகே கரை கடப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதனால தமிழக கடலோர மாவட்டங்கள் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் மற்றும் செங்கல்பட்டு உள்ளிட்ட இந்த நான்கு மாவட்டங்களிலும் விட்டு விட்டு பரவலாக கனமழையானது இருக்கும். நாளைய தினங்கள்ல சற்று வலுவான மழை பொழிவாக இருக்கும். ஒரு கன முதல் மிக கனமழையாக எதிர்பார்க்கலாமே தவிர இங்கேயே புயல் கரையை கடந்து இங்கேயே அதி கனமழை அதீத கனமழை பெய்யும் அப்படிங்கிறது தற்போது வரைக்கும் இல்லை. தெளிவுபடுத்தியிருக்கிறோம். மழை பொறுத்த வரைக்கும் நமக்கு உறுதியாகி இருக்கிறது. குறித்த நேரத்தை விட சீக்கிரமாக இது கரையை நெருங்குவதற்கு பார்க்கும். ஏன்னா நம்ம நாளை நாளை மறுநாள் நம்ம சொல்லியிருக்கிறோம். பெரும்பாலும் நாளைய தினங்கள், குறிப்பா திங்கட்கிழமை நாளைய தினங்கள்ல இது ஒரு தீவிர புயலாகவும் அதன் பிறகு இன்னும் மேலும் வலுப்பெற்று ஆந்திர கடற்கரை நோக்கி செவ்வாய்க்கிழமை அன்று கரை கடப்பதற்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமாக இருக்கிறது. அதனால இது சென்னை ஒட்டி, அதாவது ஓரளவு நமக்கு வந்து தமிழ்நாட்டை ஒட்டி வருகிறதுனால நமக்கு வந்து கனமுதல் மிக கனமழையாக ஆங்காங்கே சில இடங்கள்ல மட்டும் மழை வாய்ப்பாக எதிர்பார்க்கிறோம். காற்றுனால எந்த ஒரு பாதிப்புகளோ அல்லது சேதங்களோ நிச்சயமாக கிடையாது நண்பர்களே. சரி, எல்லாருமே இந்த சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மட்டும்தான் சொல்றாங்க, மற்ற மாவட்டங்களை பத்தி ஏன் ப்ரோ பேச மாட்டாங்க அப்படின்னா மற்ற மாவட்டத்துல மழை வாய்ப்பு ரொம்ப குறைவாக இருக்கு அப்படிங்கிறத அர்த்தம். கடலூர், விழுப்புரம், புதுச்சேரி, காரைக்கால், கள்ளக்குறிச்சி, அதே மாதிரி டெல்டா மாவட்டங்கள் தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, புதுக்கோட்டை இங்கெல்லாம் மழை வாய்ப்பு ரொம்ப ரொம்ப குறைவு. இதற்கும் இந்த புயலுக்கும் சம்பந்தமே இல்லை. டெல்டா மாவட்டத்துக்கும் இந்த மோந்தா புயலுக்கும் சம்பந்தம் கிடையாது. அதே மாதிரி உள் மாவட்டங்கள் மற்றும் தென் மாவட்டத்திற்கும் இந்த மோந்தா புயலுக்கும் சம்பந்தம் கிடையாது. ஏன் அப்படின்னா இது நேரடியாக தமிழ்நாட்டிற்குள்ள நுழைய போறது கிடையாது. அது நம்ம எல்லாருமே புரிஞ்சுக்கணும். இது நகரக்கூடிய திசை பொறுத்த வரைக்கும் வடக்கு வடமேற்கு திசை நோக்கி நகர்வதற்கான வாய்ப்பு இருக்கு. தமிழ்நாட்டிற்குள்ள முழுமையா கரை கடந்தா மட்டும்தான் நிறைய மாவட்டத்துல மழை எதிர்பார்க்க முடியும். ஆகவே இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா முழுமையாக ஆந்திரா மாநிலத்திலே கரை கடப்பதற்கான வாய்ப்பு ரொம்பவே அதிகமாக உள்ளது. குறித்த நேரத்தை விட இது சீக்கிரமாக கரை நெருங்கி, அதாவது ஆந்திர பகுதிகள் இருக்கக்கூடிய கரை நெருங்கி மோந்தா புயலானது ரொம்ப தீவிர புயலாக மாறிய பிறகு அந்த பகுதிகளில் கரையை கடக்கக்கூடும். எத்தனை கிலோமீட்டர் வேகத்துல உருவாகும் அப்படின்னா நூத்தி பதினஞ்சு கிலோமீட்டர் வேகத்துல இதனுடைய வங்கக்கடல்ல இருக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா நூறு முதல் நூத்தி பதினைந்து கிலோமீட்டர் வேகம் வரைக்கும் இதனுடைய வேகத்தன்மை இருக்கும்.
ஆனா இது கரையை கடக்கும் பொழுது காற்றுடைய வேகம் குறைந்து மழை மட்டும் அதிகமாக ஆந்திர மாநிலங்களிலும் பதிவாக வாய்ப்புகள் இருக்கு. தமிழகத்துல கனமழை மட்டும் எதிர்பார்க்கலாம். அப்போ நமக்கு எப்பொழுது முதல் நமக்கு மழை தொடங்க வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறதை நம்ம சொல்லிடுறோம். நமக்கு வந்து கனமழை மட்டும் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டுல மட்டும்தான் மழைக்கான வாய்ப்பு இருக்கு. மற்ற மாவட்டங்கள்ல ஒரு மிதமான மழை பெய்யலாம். இப்ப பாருங்க, நேற்றை கூட திருவண்ணாமலை மாவட்டங்கள்ல மழை பதிவானதை பார்த்தோம். நேற்று மாலை நேரங்கள், இரவு நேரங்கள்ல திருவண்ணாமலை, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை போன்ற இடங்கள்ல பகுதியாக நமக்கு மழை வாய்ப்பு ஒரு கனமழையாக இருந்தது. அது போலதான் ஒரு மிதமானதிலிருந்து கனமழை வரைக்கும் பெரும்பாலும் தமிழ்நாட்டில் எதிர்பார்க்கலாமே தவிர அதி கனமழை, அதீத கனமழை மற்றும் வெள்ளப்பெருக்கு தற்போதைக்கு வாய்ப்பு இல்லாத ஒரு சூழ்நிலை. தொடர்ந்து இப்படிப்பட்ட ஒரு வாய்ப்புகள் இருந்தால் நம்ம கண்டிப்பா உங்களுக்கு நம்ம அறிவிக்கிறோம். நாளை தீவிர புயலாக உருமாறுறதுக்கான வாய்ப்பு ரொம்பவே அதிகம். ஆனா கடல் ரொம்ப சீற்றமாக கொந்தளிப்பாக தான் இருக்கும். நமக்கு வந்து வானம் மேகமூட்டமும் விட்டு விட்டு கனமழையினுடைய தீவிரம் இருக்க தான் செய்யும். அதனால கடலுடைய சீற்றம் பொறுத்தவரை அதிகரித்து காணப்படும். மீனவர்களுக்கு ஏற்கனவே நம்ம எச்சரிக்கை கொடுத்திருக்கிறோம், போக வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு. நள்ளிரவு மற்றும் நாளை அதிகாலை கனமழை தொடரும் பட்சத்தில் பள்ளி பள்ளிகள் மற்றும் கல்லூரிகள் விடுமுறை வாய்ப்பு இரு இருக்குமா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் தொடர்ந்து நம்ம கமெண்ட் செக்ஷன்ல கிட்டத்தட்ட ஆயிரத்தி முந்நூறு கமெண்ட்டுக்கு மேல நம்ம கமெண்ட் செக்ஷன்ல பண்ணியிருக்கிறாங்க இது வரைக்கும். அதனால பள்ளி மற்றும் கல்லூரிகள் விடுமுறை அல்லது பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை விடப்படுமா அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. தொடர்ந்து பொறுத்திருந்து பார்ப்போம். இன்று நள்ளிரவு மற்றும் நாளை அதிகாலை நேரங்களில் மழையினுடைய தீவிரம் கொட்டி தீர்க்கும் பட்சத்தில் பள்ளிகள் விடுமுறைக்கான வாய்ப்புகள் நம்ம எதிர்பார்க்க முடியும் நண்பர்களே. அதனால மழை வாய்ப்பு எப்படி இருக்குன்னு கேளுங்க. ஏன்னா மழையை பொறுத்து தான் பள்ளிகள் விடுமுறைக்கான வாய்ப்பு இருக்கும். ஆகவே நாளை அதிகாலை நேரங்களில் தமிழக கடலோர மாவட்டம், அந்த சென்னை போன்ற இடங்கள்ல நமக்கு பரவலாக மழை பெய்ய ஆரம்பிச்சிடும். இன்று இரவு நள்ளிரவு, நாளை அதிகாலை நேரங்களில் பரவலாக மழைக்கான வாய்ப்பு இருக்கு. அதனால தொடர்ந்து இந்த புயலாக நமக்கு வந்து வராம, காற்றினால எந்த ஒரு பாதிப்பும் இல்லாம மழையினால் மட்டுமே நமக்கு வந்து பாதிப்புகள் தொடர்ந்து இந்த அக்டோபர் மாதத்துல நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். காற்றினால் பாதிப்பு இல்லை, மழையினால் மட்டுமே நமக்கு தொடர்ந்து பாதிப்புகள் அதிகமாக இருக்கு. தொடர் மழை வாய்ப்புகள் கடலோர மாவட்டத்தில் அடுத்து வரக்கூடிய இரண்டு மூன்று நாட்களுக்கு நிச்சயமாக நீடிக்கக்கூடும். நீங்க எல்லாருமே மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்து வரும் மணி நேரங்கள்ல இந்த புயல் குறித்த தகவல் பொறுத்த வரைக்கும் நம்ம தொடர்ந்து அறிவிப்புகள் கொடுத்துக்கிட்டே இருப்போம். நீங்க பார்த்து பயன்பெறுங்க.